இன்றைக்கு கோல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் இந்த இண்டி கூட்டணிக்கு கடுமையான அடி கொடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்து முதல் வழங்கப்பட்டு வந்த அனைத்து ஓபிசி சர்டிபிகேட்டுகளையும் ரத்து செய்துள்ளது. ஏன் ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்றால், ஏனெனில் இந்த மேற்கு வங்க அரசு ஆனது முஸ்லிம்களின் ஓட்டு வங்கிகளுக்காக கண்மூடித்தனமாக முஸ்லிம்களுக்கு ஓபிசி சர்டிபிகேட்டுகளை வாரி வழங்கிவிட்டார்கள். இந்த வாக்கு வங்கி அரசியலானது அவர்களை திருப்திப்படுத்தும் கொள்கை என்பது இது அனைத்து எல்லைகளையும் தாண்டி செல்கின்றது. இன்று நீதிமன்றம் இதை தெரிவித்துள்ளது. இதைத்தான் மக்களும் சொல்கிறார்கள். தோழர்களே, இந்த கான் மார்க்கெட் கான் மார்க்கெட் கும்பல் என்பது அவர்களுக்கு உடந்தையாக உள்ளார்கள். இவர்கள்தான் தொடர்ந்து நம் தேசத்தின் வளங்களை எல்லாம் சிறுபான்மையினருக்கு தொடர்ந்து பங்கை கோருபவர்கள். இந்த மக்கள் வாக்குகளுக்காக அரசாங்க நிலங்களை வக்பு வாரியத்திற்கு வழங்குகிறார்கள். இவர்களுக்கு என்ன வேண்டுமென்றால், நம் நாட்டின் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டிலிருந்து பதினைந்து சதவிகிதத்தை மைனாரிட்டிகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த மக்கள் வங்கிகளிடமிருந்து கடன் வாங்குகிறார்கள். மத அடிப்படையில் கடன் வழங்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். மதத்தின் அடிப்படையிலேயே அரசின் டெண்டர்கள் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். மதத்தின் அடிப்படையிலேயே ஸ்போர்ட்ஸ் பேக் வீரர்களின் நுழைவை எளிதாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதைத்தான் வாக்கு வங்கி அரசியல் என்று கூறுவார்கள். தங்களின் வாக்கு வங்கியை திருப்திப்படுத்துவதற்காக சிஏஏவை எதிர்க்கிறார்கள். தங்களின் வாக்கு வங்கியை திருப்திப்படுத்துவதற்காக நம் நாடு முழுவதும் குண்டர்களை தயார் செய்துள்ளார்கள். இவர்கள்தான் டெல்லியில் உள்ள பாட்லா ஹவுஸ் என்கவுண்டருக்கு எதிராக காலையில் வெளியே வருபவர்கள். இவர்கள்தான் முத்தலாக்கு சட்டத்திற்கு எதிராக தினமும் போராடி கொண்டிருப்பவர்கள். பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் சமாதானத்தில் ஈடுபடுகிறார்கள்.
இந்த காரணத்திற்காக அவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்தி கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். மேலும் தோழர்களே, இப்போது இந்த கான் மார்க்கெட் கும்பலுக்கு ஒரே ஒரு பாதை மட்டுமே உள்ளது. மோடி எத்தனை முறை முஸ்லிம்களை பற்றி பேசினாலும் அதை வகுப்புவாத பேச்சு என்று முத்திரை குத்திவிடுவார்கள். தோழர்களே, அவர்களின் அப்பட்டமான வகுப்புவாத நடவடிக்கைகளை உண்மையாக மட்டுமல்லாமல் நேர்மையான முறையிலும் எக்ஸ்போஸ் செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்களின் ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலும் அலறுகிறது, இந்த மோடி முஸ்லிம்களை குறிவைக்கிறார் என்று. சகோதர சகோதரிகளே, நான் இந்த நாட்டை பற்றி கவலைப்படுகின்றேன். நீங்கள் சுதந்திரமடைந்த முதல் நாளிலிருந்து பாருங்கள், காங்கிரஸ் கட்சி இது போன்ற செயல்களை ஒன்றன் பின் ஒன்றாக தொடங்கியதால் அதன் விளைவாகத்தான் நாடு இன்று மத அடிப்படையில் பிளவுபட்டுள்ளது. நான் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்கவில்லை. இவர்கள் காலை இரவு பகல் இரவு என முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் ஓட்டு வங்கி ஓட்டு வங்கி வாருங்கள் வாருங்கள் என்று விளையாட்டு விளையாடுகின்றார்கள். இதை சொல்லியே பல்லாண்டு காலமாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் இந்தியாவின் பலதரப்பட்ட சமூகங்களின் ஒற்றுமையை சிதைத்து விட்டார்கள். நம் அரசியல் சட்டத்தின் முதுகில் குத்திவிட்டார்கள். நம் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலாதாரத்தை தாக்கியுள்ளார்கள். இந்த மாதிரியான பிராந்திய கட்சிகள் காங்கிரசார் முஸ்லிம்களின் வாக்கு வங்கியை விழுங்கிய போது காங்கிரஸ் வெளிப்படையாகவும் பெரிய அளவிலும் வகுப்புவாத சதிகளை எல்லாம் தொடங்கிவிட்டது. அப்பட்டமாக பொய் சொன்னார்கள். பல சமயங்களில் ஷாஜாதேவின் வாயிலிருந்து எப்போதும் உண்மை மட்டுமே வெளிவரும். இன்று காங்கிரசின் இளவரசர் ஒரு பெரிய உண்மையை ஏற்றுக்கொண்டுள்ளார். ஷாஜாதே ஏற்றுக்கொண்டுள்ளார். தன்னுடைய பாட்டி, தன்னுடைய தந்தை, தன்னுடைய தாயாரும் இதை உருவாக்கிய நேரம், ஆம், இதை உருவாக்கிய போது தலித்துக்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிராக எதிராக உருவாக்கப்பட்டது என்றார். காங்கிரஸ் எனும் இந்த அமைப்பானது எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசிக்களின் தலைமுறைகளை அழித்து விட்டது. இன்று ஷாஜாதாவே இந்த உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார்.